ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். Chitravetri lifestyleல யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேலம் புது பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற பொருட்காட்சி தான் நீர்வீழ்ச்சி பொருட்காட்சி. ஃபஸ்ட்டு போனோன்னே இங்கே இந்த இடம்தான் இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அங்கே போயிட்டு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்தோம். இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் பளிச்சுன்னு வெளிச்சமாக இருக்கும். உள்ளார நீர்வீழ்ச்சி இடம் போயிட்டோம்னா அங்கே இருட்டாக இருக்கும். இது வந்து கரடி, பனிக்கரடி. அது நிஜமாலும் அப்படி வச்சு நம்ம தலையில் தடவி கொடுத்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து பார்த்தோம். நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறமா உள்ளே வந்தோன்னே அழகாக மேலே வந்து அப்படியே கலர் கலர் பூவாக அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரே ஏசி போட்டு பயங்கர குளிராக இருந்தது, சூப்பராக இருந்தது. நிறைய செடி மரம் லைட் செட்டிங்கு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. என்ன சொல்கிறது, அப்படி குளு குளுன்னு சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்தது. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம என்ஜாய் பண்ணோம்னா, வெளியில் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்னா கொஞ்சம் மனசுக்கு நல்லாயிருக்கும். நிறைய ஃபேமிலிஸாக வந்தாங்க, குட்டீஸு நிறைய ஃபேமிலி, நிறைய பேர் பார்த்தோம். சேலத்தில் உள்ள மக்கள் எல்லாமே அங்கே தான் இருந்தாங்க. அவ்வளோ கூட்டம், ஜே ஜே ஜேன்னு வந்துக்கிட்டே இருக்காங்க. சூப்பராக இருந்தது. இங்கே வந்து குரங்கு, ஒட்டகச்சிவிங்கி, பாம்பு, இந்த மாதிரி டால்ஃபின், தண்ணிக்குள்ளே அப்படியே தண்ணி அருவி மாதிரி கொட்டுது, கீழே குளம் மாதிரி டால்ஃபின் இருக்குது, அழகாக இருக்குது. இந்த இடத்துல தான் கொஞ்சம் ஃபோக்கஸ் லைட்டு, அங்கே வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்தோம். இது கொஞ்சம் நல்லா வெளிச்சமாக நல்லாயிருக்கும். நிறையா கலர் கலர் லைட் போட்டுட்டு அங்கங்கே செடி மரம் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அங்கங்கே நீர்வீழ்ச்சி மாதிரி தண்ணி கொட்டிக்கிட்டு, தண்ணி கொட்டி கீழே வந்து குளம் மாதிரி அங்கே ஒரு டால்ஃபின் போட்டு வச்சுருந்தாங்க. சும்மா பொம்மை இதுதான், நல்லா இருந்துச்சு. ஆனால் தண்ணியில் நிஜமாவே அருவி மாதிரி கொட்டுச்சு, சூப்பராக இருந்தது. நிறையா பேர் வந்திருந்தாங்க. நிறைய என்ன சொல்கிறது, நிறையா குட்டீஸ் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எங்கள் சின்ன பையனை கூப்பிட்டேன், வரமாட்டேன்ட்டான். பெரியவன் வெளியே போயிட்டான். சூப்பராக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. நானும் எங்கள் வீட்டுக்காரும் இந்த பெரிய அருவி இதுதான், இந்த இடத்துல போய் நின்று ஃபோட்டோ வீடியோ எடுத்தால் அப்படி செம்மையாக குளிருது. காஷ்மீர் சிம்லாவில் இருக்கிற மாதிரி அப்படி ஒரு ஃபீலு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ஒரு கூண்டுக்குள்ளே இருக்கிற ஒரு பறவையை திறந்து விட்டா அது எப்படி சந்தோஷமாக பறந்து போகுமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. இந்த இடத்துல வந்து நின்னோன்னே ஸ்டார்டிங்லேருந்தே அப்படி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. இந்த இடத்துல செம்மையாக இருந்துச்சு. அப்படி ஒரு குளு குளு குளுன்னு பயங்கரமாக சிலு சிலுன்னு காற்று, தண்ணி, அந்த தண்ணி மலைச்சாரல் அப்படியே நம்ம மேலெல்லாம் பட்டுச்சு. சூப்பராக இருந்தது, செம்ம ஃபீல் கொடுத்துச்சு.
அருவிக்கு என்ன சொல்கிறது, ஏற்காடு, கொடைக்கானல் இந்த மாதிரி அருவியில் போயிட்டு என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். நம்ம தண்ணியிலே நனைய வேண்டாம், சொத சொதன்னு ட்ரெஸ் எல்லாம் நனைய வேண்டாம். அதோட ஃபீல் நம்மளுக்கு கொடுக்குது. இங்கே வந்து நின்னாலே செம்மையாக இருக்கும் பாருங்கள். எப்படி தண்ணி கொட்டுது அருவி மாதிரியே சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். நிறைய பேர் வந்து நின்றுட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. நான் பாருங்கள் அப்படியே சந்தோஷத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கால் அப்படி வச்சுட்டு ஆடிட்டு இருப்பேன். அப்படி ஒரு ஜாலியாக இருந்துச்சு. அந்த இடத்த விட்டு வெளியே வர்றதுக்கு மனசே இல்லை.